நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அழைப்பு பணி போன்று நாம் செய்வதில்லையே, அப்படி செய்வது கட்டாயம் இல்லையா? இல்லை என்றால் நமது ஈமானிய பலவீனமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. நபி அவர்கள் செய்ததை போல அப்படின்னு அவங்க எதை மென்ஷன் பண்ணி எதை குறிப்பிட்டு இந்த இது சொல்ல வர்றாங்கன்னு தெரியல. ஆனால் பொதுப்படையாக நபி அவர்கள் செய்ததை போலன்னு சொல்லும்பொழுது முஸ்லீம் இல்லாத மக்களிடத்துல நேரடியாக களத்தில் இறங்கி டைரக்டா போல்டா அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான வாதங்களை அதை எடுத்து வைத்து அந்த மாதிரியான ஸ்டைலில் நம்முடைய உபதேசங்களோ உரைகளோ இன்னைக்கு இல்லை, நேரடியாக போய் அந்த மாதிரி கலப்ப பணிகளை நம்ம ஆற்றலை என்கிற அர்த்தத்தில் கேட்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து நேரடியாக அதே அளவுக்கு செய்யவில்லைன்னு சொன்னால் அது வந்து ஈமானிய பலகீனம் தான் சொல்லணும். அது சுற்றுச்சூழல் வேறு சில பிரச்சனைகள் அப்படியெல்லாம் கவனத்தில் கொண்டு கூட இந்த மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், கொஞ்சம் மென்மையாக சொல்லுவோம் அப்படின்னு அல்லாஹ் உரத்து சொல்ல சொன்ன செய்திகளை கூட அந்த சொல்வதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுகிற ஒரு சூழல் வரலாம். அது ஈமானிய பலகீனமாக தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர நபிகளார் காட்டி தந்த வழிமுறையில் செயல்படுத்துவது தான் சரியானதும் ஏற்புடைய வழிமுறையும். அதுல சந்தேகத்துக்கு இடம் கிடையாது. அதனுடைய ரிசல்ட் தான் சரியா இருக்கும். நாம 1008 காரணங்களை சொல்லி கொண்டாலும் அதிலிருந்து மாற்றம் செஞ்சோம்னா அதை செய்யும் பொழுது கிடைக்கிற ரிசல்ட் இதுல கிடைக்காதுங்கிறது தான் உண்மை.